கா எழுத்து வரும் சொற்கள். கா இல் கால், கா து காது, கா சு காசு, கா டு காடு, காலை காலை, காளை காளை, காடை காடை, கா ல இம் காலம், கா ய இம் காயம், கா இ காய், கா ஹ இம் காகம், கா இட்டு காட்டு, கா லு ரை காலுறை, கா இச்சு காற்று, கா இச்சாடி காற்றாடி, கா ஹி த இம் காகிதம், காசி காசி, கா இட்டு இர் காட்டூர், கா ர இம் காரம், கா ல நி காலனி, கா இம் பு காம்பு, அ இக் கா அக்கா, த இக் காளி தக்காளி, வே இங் கா ய இம் வெங்காயம், பெ ரு இங் கா ய இம் பெருங்காயம், கா வ ல இர் காவலர், கா ரா ம நி காராமணி, கா ரா பூ இந்தி காராபூந்தி, கா இ இச் ச இல் காய்ச்சல், கா த நி காதணி, கா இட் டா ரு காட்டாறு, கா சோ லை காசோலை, கா இட் சா லை காற்றாலை.